போற்றி, எல்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கு இல்லை அம்பல நடராஜா கிளிமை நாதனே பரமேசாம்.
விநாயகரும் வேலவனும் விருது கூற நந்தி காவல் இருக்கே, அரோகரா என்று சப்த மார்பருக்கே. இந்த கைலாயத்தில் முக்கண் மூர்த்தியாய் மூவருக்கு முதல்வனாய் எறும்புக்கடை 84 லட்சம் ஜீவர்களுக்கு படியளக்கும் கர்த்தனாய் உமா மகேஸ்வரனாய் காட்சியளித்து வருகின்றேன். எமக்கு இருக்கக்கூடியது பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்கள் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவை ஐந்தையும் சேர்த்து ஐந்து சிரமாகி பஞ்சபூத தோற்றத்தோடு காட்சியளிக்கும் எமது சிவலிங்க பிரதட்சணம். அப்படி இருக்கே, இதை காண வேண்டும் என்று ஓடோடி வரக்கூடிய உமையவள் இதுவரை காணவில்லையே. ஒருவேளை எனக்காக அவள் அந்த புறத்தில் காத்திருந்தாலும் காத்திருக்கலாம். யாமே அங்கு சென்று நிற்போம். ஓம் நமச்சிவாய.
எனதுண்டானது இல்லையிலே.
ஏடுதந்தானது தில்லையிலே.
ஏட்டு மூவரை எழுத வைத்தார் என்று பாட்டையும் அவரே பாட வைத்தார். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்.
ஏடுதந்தானது தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவர் இருப்பார். ஒரு தந்தையும் தாயோ அவருக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவர் இருப்பார். ஒரு தந்தையும் தாயும் அவருக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள்
இந்நாள் வரையில் அவர் என்று எதுவுமே அசைவதில்லை.
எடுந்தான் அதை தில்லையிலே.
வணக்கம். குறிஞ்சி என்றால் மலை, மலை கழகு முருகன், முருகன் பிதா சிவன், சிவன் ஏறுவது ஒரு ரிஷபம், ரிஷபத்தை படைத்தது பிரம்மா, பிரம்மா மனைவியோ சரஸ்வதி, சரஸ்வதி கைவது வீணை, வீணை குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்துக்குரியவன் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயணி, தாட்சாயணி கைவது கபாலம், கபாலத்துக்குள்ள உதிரம், உதிரத்துக்குரியவன் அரக்கன், அரக்கன் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்திற்கு சக்கரம், சக்கரத்துக்குரியவன் திருமால், திருமால் மார்பில் அமரக்கூடிய திரு மகாலட்சுமி இப்பிரும் சபைக்கு முன்பதாக வந்திருப்பவள் கைலாயத்தை ஆளக்கூடிய முக்கந்தாரி இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய உமா பார்வதா. இருந்த பொழுதிலும் என் சுவாமியை சந்திக்க வேண்டும். சுவாமி.
என்ன
கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா சதங்கையாடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்றால் துணை நீதான்.
அம்பல நடராஜா பெருமை நாதனே பரமேசா,
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா.
அம்பல நடராஜா பெருமை நாதனே பரமேசா, அல்லல் தீர்த்தாண்டவா பாபா நலம் பொங்கவா.
அல்லல் தீர்த்தாண்டவா வளம் பொங்கவா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசாம்.
எங்கும் இன்பம் விளங்கவே,
எங்கும் இன்பம் விளங்கவே.
எங்கும் இன்பம் நெஞ்சமே அருள் உமாபதி ஏழ்மையகல வரந்தா வா வா வளம் பொங்கவா.
என் எளிமை அகல வரம் தாவா, வளம் பொங்கவாம். இல்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசாம்.
பலவித நாடோ கலையேதோ பணிவுடன் உன்னையே துதிப்பாடும்.
பலவித நாடும் கலையேதும் பணிவுடன் உனையே துதிப்பாடும்.
பலவித நாடோ கலையேதோ பணிவுடன் உன்னையே துதிப்பாடும். கலையலங்கார
பாண்டியராணி நேசா கலையல பங்கா மதிய இல்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசாம். சம்போ ஈசனடி போற்றி, எல்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. ஓம் சிவாய சிவாய நம.
இறைவா, உங்கள் பொறுப்பாக போற்றிய செந்தாமரை கமலங்களுக்கு மல்லி முல்லை இருவாச்சி கோங்கு பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய சைரை அனைத்து மல்லிலை பறித்து ஆரமாக தொடுத்து உங்கள் இடது பாகத்தில் அமரக்கூடிய உமா பார்வதா சிறந்தாந்த வணக்கம் என்னை வாழ்த்துங்க.
நீ பேசாதீங்க ராஜா. ராஜா
உமையவளே, உள்ளம் கவர்ந்த மலைமகளே, உலகத்தவர் போற்றும் வடிவாம்பிகை, நின் தொண்டு பரிபூர்ணமாக வாழ்க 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 என்று வாழ்த்துகின்றேன் உம்மை.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
தேவி, இருந்தாலும் உமது முகத்திலே சோகம் என்று காணப்படுகிற என்ன காரணம்?
இறைவா, என்றும் இல்லாமல் என் முகம் ஒரு வாட்டமாக இருக்கிறது என்று தானே கேட்கிறாய்?
ஆமா,
என் மனதில் சந்தேகம் இருக்கிறது.
சந்தேகமா?
ஆம் ஆம் சுவாமி, எனக்குத்தான்.
அதிலும் பெண்ணுக்கா? அதை விட உனக்கா சந்தேகம் வரலாமா? வரவே கூடாது. அப்படி வந்துவிட்டால் அதை உடனே தீர்த்து விட வேண்டும். அப்படிப்பட்ட சந்தேகம் என்னவோ?
இறைவா, இந்த உலகாலம் அழகுக்கே சந்தேகம் வந்து விட்டது.
எப்படிப்பட்ட சந்தேகம்?
ஆமா, தாங்கள் யார்?
எறும்பு தலை 84 லட்சம் ஜீவராசிக்கு படியிறக்கக்கூடிய கர்த்தர் உமா உலகை காக்கும் கருணாகர மூர்த்தி.
மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி.
ஆமாம்.
தாங்கள் மேற்கொண்ட தொழில் என்ன? அடுத்த ஜீவ பேந்திராசுகள் ஆண்டவா, நான் எங்கு செல்வேன்? நீங்கள் இல்லாமல் நான் எப்படி ஆண்டவா வாழ்வேன்?
ஓம் சிவாய நமகே சம்போ மகதேவா.
இறைவா, நான் எப்படி செய்திருந்தாலும் சரி ஆண்டவா, என் கண்முன்னே தோன்ற வேண்டும். உங்கள் இடது பாகத்தை எனக்கு தர வேண்டும் ஆண்டவா.
தேவி, தவறு செய்தவன் யாராக இருந்தாலும் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும்.
இறைவா, ஆகையா
அப்படி அனுபவிக்க வேண்டும் என்றால் என்னை விட்டு நீ பிரிய வேண்டும். அது மட்டுமல்ல, அதை பார்த்தாயா, கோ என்று சொல்லக்கூடிய மாடு, கன்று, பசுகள், ஏர், தேவர்கள், மூவர்கள், எத்தனையோ ஜீவாத்மாக்கள் மாண்டு மடிந்து விட்டேன்.
Silence silence
அந்த பாவ சுமையெல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும். அது விலகிய பிறகுதான் என்னோடு சேர வேண்டும்.
அப்படியா
அது விலக வேண்டும் என்றால் காலம் முழுவதும் என்னை விட்டு நீ பிரிந்து தவத்தை செய்து சிவத்தை அடைய முயற்சி செய்வாயாக.
இறைவா? அப்படியா
ஓம் நம சிவாய.
இறைவா? ஆடு மாடு ஜீவராசிகள் பாமர மக்கள் மடிந்தார்கள் என்பதற்காக நான் கடன் தவம் செய்து உங்களை அடைய வேண்டும் என்று உரைத்து விட்டாய் ஆண்டவா.
silence silence. ராஜா அமைதியா ராஜா.
உங்களை அடையாமல், உங்கள் இடர்பாகத்தை அடையாமல் நான் ஒருபொழுதும் வாழ மாட்டேன். எத்தனை எண்ணங்கள் வந்தாலும் சரி, எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, நான் தவத்தை மேற்கொள்ளப் போகிறேன். இதோ வருகிறேன்.
இந்த இனிவெளியிலே நமது கிராம சேர்ந்த கங்கையம்மன் மகளிர் குழுவை சேர்ந்த தாய் உள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து.